நியாயாதிபதி பழைய ஏற்பாடு தேவன். வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும். தேவனே நியாயாதிபதி. சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். புதிய ஏற்பாடு இயேசு கிறிஸ்து. அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். அப்போஸ்தல நடபடிகள் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். அப்பொழுது இயேசு, காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது. இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மேலும் யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம், இருபத்தி ஏழாம் வசனம். முடிவாக, எனவே நியாயாதிபதியாகிய தேவனே உலகை நியாயம் தீர்க்கப் போகும் இயேசு கிறிஸ்து என அறியலாம்.